அம்மா, தாயே, மரியே அப்படின்னு கூப்பிடு, போதுமானது அப்படின்னு திருச்சபை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தது. அன்புக்குரியவர்களே, வேளாங்கண்ணியில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. அப்பெல்லாம் நல்ல பீச் பெருசா இருக்கும். அந்த பீச்சில் மத்தியில் அந்த தேர் வரும். தேர் வருகின்ற பொழுது நாங்கள் வேடிக்கை பார்ப்போம். அந்த ஓரமாக நின்றுக்கிட்டு பார்ப்போம். அப்ப கடுமையான மழை, பெரிய புயல் மழை போல, பேய் மழை போல பொழிய ஆரம்பித்தது. எல்லா விளக்குகளும் எரியப்பட்டது, நிறுத்தப்பட்டது. அந்த இடத்துல தேர் வருகின்ற பொழுது ஜெபமாலை ஜெபிச்சுக்கிட்டே வருவாங்க, நமக்கு தெரியும். இப்ப கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போனோடனே வெளிச்சம் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஜெபமாலை சொல்லப்படலை, ஒன்றுமே இல்லை. ஆனால் சுமந்து வருகின்ற மக்கள் உரக்க கத்திக்கொண்டே இருந்தார்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க என்று அவர்கள் கத்த கத்த அந்த சூழ்ந்திருந்த மக்கள் கூட்டம் எல்லாரும் அந்த மரியே வாழ்க என்கின்ற நாமத்தை உரக்க கத்தினார்கள். அந்த இடத்துல கரண்ட் இல்லை, ஒண்ணும் இல்லை, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனா இந்த மரியே வாழ்கின்ற மரியே வாழ்க என்கின்ற அந்த ஒரே ஒரு மரி என்கின்ற நாமத்தை அந்த இடத்துல சொன்ன உடனே நடந்த அற்புதம், புதுமை. அது வரைக்கும் அந்த ஜெபமாலை சொல்லி பார்த்த அந்த தேரை விட தாண்டி இந்த இடத்துல கரண்ட் இல்லாம, அலங்காரம் இல்லாமல் அலங்கோலமாக நிற்கின்ற அந்த இடத்துல அந்த மரியே வாழ்க என்கின்ற விண்ணை பிளக்கின்ற அந்த சத்தம் வந்தது பாருங்க. அது போல ஒரு நாளும் நான் தேர் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு வல்லமையோடு அந்த மரியே வாழ்க என்கின்ற அந்த நாமத்தை எல்லோரும் சேர்ந்து உரக்க கத்திய போது கிடைத்தது. அதான் திருச்சபை சொல்லுது, கடைசியா நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம், எப்பப்பெல்லாம் துன்பம் இருக்கிறதோ, எப்பப்பெல்லாம் பிரச்சனை இருக்குதோ, உடனே நீ கத்து, மரியே வாழ்கன்னு கத்து அப்படிங்கிறார் புனித அல்போன்ஸ் லிகோரி என்கின்ற புனிதர். மரியே வாழ்க, அந்த மரியே என்கின்ற நாமத்தை சொல், போதுமானது. இதுதான் வாழ்க்கைக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஞானம்.